Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம் சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற அந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். தனுசு ராசி. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான குரு பகவான் பார்வை இருக்குது. அவர் பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உங்கள் மேலேயும் உங்களையும் பார்க்குறாரு, உங்கள் 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் என்னென்னாக்கா நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தை எடுத்த முயற்சிகள் எல்லாமே இருக்கும். பணம் பல வழியில் வரும், சூழ்நிலைகளால் பணம் வரும். நிறைய பேர் என்னென்னாக்கா வீடு சார்ந்த விஷயத்தில் வீடு மாற்றம் இல்லை, வீடை விற்று பணம் வரவும் இருக்கும். அதே போல் சில பேருக்கு கடன்கள் என்பது இருக்கும். நிறைய ஆபரண சேர்க்கை, புதிய ஆபரணம் வாங்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். நிறைய பேர் என்னக்கா பழைய கடனை அடைச்சிட்டு புதிய கடன்லாம் வாங்கியிருப்பாங்க. அம்மாக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். குறிப்பாக அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மாக்காக இல்லை வீட்டுக்காக விரயங்கள் எல்லாமே இருக்கும். புதிய நட்பு வட்டங்கள்லாம் இருக்கும். புதிய வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் எல்லாமே இருக்கும். ஸோ தொடர்புகளை கொஞ்சம் சரியானதாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வேலை செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் வேலையில் வந்து திடீர் பயணங்கள் இருக்கும், வேலையில் திடீர் மாற்றம், திடீர் அழுத்தங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த காலத்தில் புதிய ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஏன்னா அதில் சிறு சிறிய எரர்கள் வரும். ஏன்னா நீங்கள் வச்சதை வந்து திருப்பி ரீஒர்க் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ அதனால் குறிப்பாக வேலை செய்யக்கூடிய அந்த அக்ரிமெண்ட் அந்த ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அதெல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வேலை தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை வரும், வந்து தான் சரியாகும். ஸோ அதனால் குறிப்பாக என்னென்னாக்கா புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது 1க்கு 4 முறை இல்லை 10 முறை யோசித்து போடுங்க. ஏன்னா அந்த ஒப்பந்தமே உங்களுக்கு பிரச்சனையாகக்கூட வாய்ப்பாக மாறிடும். ஸோ அதனால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. இந்த காலகட்டம் என்னென்னாக்கா உங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே மிகுந்த பிரம்மாண்டமாக இருக்கும். தொட்டதெல்லாமே சக்ஸஸ், எங்கே போனாலும் ஹாப்பி, மன மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கால், குதிகால் வலி, இந்த கணுக்காலில் பிரச்சனை, இந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும். இது அலர்ஜிஸ்னால சில மருத்துவ விரயங்கள் எல்லாமே செஞ்சுருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னாக்கா உங்களுடைய மனம்தான். மன அழுத்தத்தினால, தூக்கமின்மையால் வரக்கூடிய மன அழுத்தம் தான் காரணம். நீங்கள் முறையாக உங்கள் தூக்கத்தை மட்டும் கடைப்பிடிச்சிக்கிங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய முறையாக உங்கள் தூக்கத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடித்தால் உங்கள் வாழ்வில் விரயங்களை தவிர்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் தண்ட செலவே ஏற்படாது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்கள் லைஃப்பில் நிறைய தண்ட செலவு ஏற்படும். அந்த தண்ட செலவுக்கு காரணம் உங்களுடைய தூக்கமின்மை. நைட்டெல்லாம் உட்காந்து ஃபோனை பார்க்க வேண்டியது, அப்புறம் பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலன்னு புலம்ப வேண்டியது, அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த புலம்பல் தான் உங்கள் விரயத்தை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத விரயங்களை எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்கள் தூக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் விரயமே இருக்காது.
அதே போல் என்னென்னாக்கா உணவு பழக்கம், முறையான உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க. உணவு பழக்கத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் அனுபவிக்க முடியும். ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த உணவில் இனிப்பை குறைவாக சாப்பிட்றது, இனிப்பே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, இனிப்பை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கோம். நம்ம இனிப்பான விஷயங்களை நிறைய பேர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நோய் வந்துருமோன்ற பயத்தினாலே இனிப்பை குறைப்பாங்க. இனிப்பை நீங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக மாறும். இது குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க தான் நம்ம சொல்கிறோம். சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இனிப்பு சாப்பிட சொன்னாலாம் கேட்காதீங்க. இனிப்பை கொஞ்சமாவது ஆட் பண்ணிக்க. எனக்கு சுகர் இருக்குது, நீங்கள் தான் சுகர் இனிப்பை சாப்பிட சொல்லி நான் நிறைய இனிப்பு சாப்பிட்டேன் சுகர் லெவல் ஏறிடுச்சுன்னா எங்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு தேவையான உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி கொஞ்சமாவது இனிப்பை சேர்த்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை இனிமையாக மாறும். ஏன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சொத்து வாங்க மாட்டோமான்லாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உருவாயிருக்கும். எப்படியும் தனுசு ராசிக்காரங்களை கடந்த வருஷமாக அதுக்கு முன்னாடியே நிறைய சொத்து சேர்க்கை எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய ஒரு சொத்தை விற்று புதிய ஒரு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுவும் என்னென்னாக்கா அந்த பழைய வீடு, பழைய விஷயங்கள், அந்த மாதிரியான கட்டின வீடு வாங்குறது வந்து சிறப்பான உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா பட்ஜெட்டை பிளான் பண்ணிவிட்டு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் என்னென்னாக்கா நிறைய தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா பட்ஜெட்டை பிளான் பண்ணாமல் இவங்களா ஒரு பிளானை போட்டு அந்த பட்ஜெட்டுக்கு மீறி போய் இதுவே கடன் சுமையாக மாறிடுது. லாங் டைம் கடன் கட்டிக்கிட்டே உட்காந்து சம்பாதிக்கிறது எல்லாமே கடன் அடைச்சிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் இருக்காங்க. வருமானத்தை எல்லாமே கடனை அடைச்சிட்டே உட்காந்துருப்பாங்க. ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்கள் பொருட்களை பட்ஜெட்டில் பிளான் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் நிறைய ஆதாயம் கிடைக்கும். கௌரவ பதவி, அரசியல்வாதியாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் நிறைய கௌரவ பதவி எல்லாமே கிடைக்கும். பதவி, தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த கால சமுதாயத்தில் உங்களை நீங்கள் மேன்மைப்படுத்தி காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் தாராளமாக செய்யலாம். அதுக்காக என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் தனம் காசை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அது, ஏன்னா உங்கள் கையிலேருந்து பணம் தொலைவதற்கோ இல்லை தொலைப்பதற்கோ இல்லை ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பணத்தை கொஞ்சம் சரியான முறையில் கவனமாக வச்சுக்குங்க. ஏன்னா நம்ம தொலைச்சிட்டு அடுத்தவனை குறை சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் இந்த பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுக்குங்க.
அதே போல் என்னக்கா, தந்தைக்காக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சியும் தந்தை வழியில் நிறைய இருக்கும். குறிப்பாக நிறைய பேர் இந்த காலத்தில் நிறைய சிவாலய வழிபாடுகளை செஞ்சுருப்பாங்க. இல்லை தந்தைக்காக நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் தந்தைக்காக இந்த கர்ம விஷயங்களை நிறைய பேர் செஞ்சுருக்க வைப்பாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. தாய்க்காக ஒரு விரயம் இருக்குது. தாய்க்காக ஒரு மருத்துவ விரயம் என்பது இருக்குது. தாயோட மன மகிழ்ச்சிக்காக நிறைய பேர் விரயம் செய்வாங்க. அம்மாவுக்கு எது பிடிச்சது, அம்மா இதை கேட்டாங்க, எங்கள் அம்மாவுக்கு அது பிடிச்சது, அதுக்காக நான் வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் இருக்குது. உங்களுடைய மனம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே உங்கள் மனம்தான் மிகப்பெரிய எதிரி. அதனால் மனதை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நல்லா தூங்குங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது இரவு தூக்கம். தூங்க சொன்னு சொல்லி பகல் ஃபுல்லாக தூங்குறது கிடையாது. இரவு தூக்கத்தை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இனிமையாக மாறும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா சிவன் கோயில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். குறிப்பாக அங்கே இருக்க விநாயகருக்கு அருகம்புல்லை போட்டு வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் அடைய வேண்டிய அனைத்து பாக்கியங்களையும் பெற்று சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைக்க முடியும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.